இருபத்தோராவது கொஸ்டின், இரநூத்தி முப்பத்தி நாலு மற்றும் நூற்றி நாலிற்கான சராசரி விகிதம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. சராசரி விகிதம்னா ரூட் ஆஃப் ஏபின்னு எடுத்துக்கலாம். இப்போது இந்த நம்பரை வந்து ஏனும் இந்த நம்பரை பின்னு எடுத்துக்கிறோம். ரூட் ஆஃப் இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு நூற்றி நாலு. இது வந்து ரொம்ப பெரிய நம்பராக இருக்குது. ஸோ நம்மளால் ரூட் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால் இதை வந்து நம்ம சின்ன நம்பராக பிரித்து எழுதிக்கலாம். இப்போ பதிமூணு இன்ட்டு பதினெட்டு மூணு ஒன்று இரநூத்தி முப்பத்தி நாலு கிடைக்குது. இப்போது அந்த இரநூத்தி முப்பத்தி நாலை வந்து பதிமூணு இன்ட்டு பதினெட்டுன்னு பிரித்து எழுதிக்கிறோம். ரூட் ஆஃப் பதிமூணு இன்ட்டு இந்த பதினெட்டை வந்து ஒன்பது இன்ட்டு ரெண்டு பிரித்து எழுதிக்கலாம். ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு. அடுத்து நூற்றி நாலு இதே மாதிரி பிரித்து எழுதிக்கிறோம். பதிமூணு இன்ட்டு எட்டோட வேல்யூ வந்து நூற்றி நாலு. இதை பதிமூணு இன்ட்டு எட்டுன்னு எழுதிக்கலாம். இப்போ பதிமூணு வந்து ரெண்டு டைம் இருக்குது, அதை பதிமூணு ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ரெண்டு இன்ட்டு எட்டு. ரூட் ஆஃப் பதிமூணு ஸ்கொயர் இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ரெண்டு இன்ட்டு எட்டை வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதிக்கிறோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு, நாலு ரெண்டா எட்டு, அதே வேல்யூ தான் வரும். பதிமூணு ஸ்கொயர் இன்ட்டு ஒன்பது இன்ட்டு நாலு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போது ரெண்டு ரெண்டா நாலு, ரெண்டு ரெண்டா நாலு, நாலு வந்து ரெண்டு டைம் இருக்குது. ஸோ நாலு ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். அடுத்து பதிமூணு ரூட்லேருந்து வெளி பதிமூணு ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளில எடுத்தால் வெறும் பதிமூணுன்னு கிடைக்கும். இன்ட்டு ஒன்பது ரூட்லேருந்து வெளில எடுத்தால் மூணு இன்ட்டு நாலு. இது மூணுத்தையும் பெருக்குனா நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன் டி நூற்றி ஐம்பத்தி ஆறு தான் ரைட் ஆன்சர். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஒரு பள்ளியில் உள்ள மாணவர்களின் பத்து சதவீதமானது மாணவிகளின் ஒன்று பை நாலு பங்கிற்கு சமம் எனில் மாணவ மாணவியரின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மாணவர்களை வந்து பின்னு எடுத்துக்கிறோம், மாணவிகளை வந்து ஜிங்கிற லெட்டரால் எடுத்துக்கிறோம். இப்போது மாணவர்களோட பத்து சதவீதமும் மாணவிகளோட ஒன்று பை நாலு சதவீதமும் ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. அப்போது பியில் பத்து சதவீதம் ஈக்குவல் டு ஜியில் ஒன்று பை நாலு, இது ரெண்டுமே ஈக்குவல்னு கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க. அடுத்து பத்து சதவீதம் பாய்ஸ் இருக்காங்க. அப்போது பத்து பின்னு எடுத்துக்கிறோம். சதவீதங்கிறதுனால நூறால் வகுத்துக்கிறோம். அப்போ பத்து பி பை நூறு equal to one by four G.
இப்போ பியை மட்டும் ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வச்சுக்கலாம். பி ஈக்குவல் டு பத்து பை நூறுங்கிறது ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா நூறு பை பத்துன்னு மாறிடும். இன்ட்டு ஒன்று பை நாலு G. B is equal to நூறு இன்ட்டு ஒன்று நூறு பை பத்து இன்ட்டு நாலு நாற்பது ஜி. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டு ரெண்டா நாலு, ஐ ரெண்டா பத்து, அஞ்சு பை ரெண்டு ஜி. இப்போ ஜியை வந்து ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தாலும் இப்போ ஆல்ரெடி பி இருக்குது. ஜி வந்து ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மேலே இருக்கிற ஜி கீழே வந்துடும். B by G is equal to அஞ்சு பை ரெண்டுன்னு கிடைக்குது. பின்னத்தில் இருக்கிறத விகிதத்தில் மாற்றிக்கலாம். அஞ்சு is to ரெண்டு. ஆப்ஷன் பி அஞ்சு is to ரெண்டு தான் ரைட் ஆன்சர். இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஏபிசி ஆகியோருக்கு ரூபாய் ஐம்பத்தி மூணு பிரித்து வழங்கப்படுகிறது. பியை விட ஏ ஏழு ரூபாய் அதிகம் பெறுகிறார். சியை விட பி ரூபாய் எட்டு அதிகம் பெறுகிறார் எனில் மூவரும் பெற்ற தொகையின் விகிதம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது ரிவர்ஸ் ஆர்டர் எழுதிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு சி பெரும் தொகை, சி பெரும் தொகையை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அடுத்து பி பெரும் தொகை, சியை விட பி வந்து ரூபாய் எட்டு அதிகம் பெறுகிறார் கொடுத்துருக்காங்க. அப்போது சி வந்து எக்ஸு, எக்ஸை விட எட்டு அதிகமாக இருக்குது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் எட்டு வந்து பியோட வேல்யூ. அடுத்து ஏ பெரும் தொகை, ஏ வந்து பியை விட ஏழு ரூபா அதிகமாக பெறுறாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ எக்ஸ் ப்ளஸ் எட்டு, அதை விட ஏழு அதிகமாக ஏ பெறுறாங்க. அப்போ ப்ளஸ் ஏழு. இப்போது ஏபிசியோட வேல்யூ எழுதியிருக்கோம். அடுத்து மூவரும் பெற்ற தொகை தான் மொத்த தொகை தான் நமக்கு கேட்டிருக்காங்க. அதனால C plus B plus A இந்த மூணையுமே வந்து கூட்டுறோம். இப்போ சியோட வேல்யூ என்ன? எக்ஸ் ப்ளஸ் பியோட value eight X plus eight plus ஏவோட வேல்யூ எக்ஸ் ப்ளஸ் ஏழு ப்ளஸ் எட்டை பதினஞ்சுன்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு ஐம்பத்தி மூணு ரூபாய் மூன்று பேத்துக்கும் வழங்கப்படுகிறதுன்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. நான் ஈக்குவல் டு ஐம்பத்தி மூணு. இப்போது எக்ஸ் வந்து மூணு டைம் இருக்குது, அதனால் த்ரீ எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் எட்டு ப்ளஸ் பதினஞ்சு இருபத்தி மூணு ஈக்குவல் டு ஐம்பத்தி மூணு. இப்போ எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கிறோம். அதனால் த்ரீ எக்ஸை இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஐம்பத்தி மூணு இந்த இரு ப்ளஸ் இருபத்தி மூணு ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் இருபத்தி மூணு ஆயிரும். அப்போது த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு ஐம்பத்தி மூணில் இருபத்தி மூணு போச்சுன்னா மீதி முப்பது. இப்போ நம்ம எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் இந்த பக்கம் வச்சுட்டு முப்பது மூணு இந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தல்ல மாறிடும். முப்பது பை மூணு.
இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பத்துன்னு கிடைக்கும். இப்போ நாம ஏ பெரும் தொகை, பி பெரும் தொகை, சி பெரும் தொகை தனித்தனியாக கண்டுபிடிக்கிறோம். இப்போது ஏ பெரும் தொகை எவ்வளோனா, இப்போ ஏவோட வேல்யூ என்ன? எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சுன்னு எடுத்திருக்கோம். இப்போது எக்ஸ் ப்ளஸ் பதினஞ்சு, எக்ஸ் வந்து நம்ம பத்துன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது எக்ஸுங்கிற இடத்துல பத்துன்னு பிரதியிடுறோம். பத்து ப்ளஸ் பதினஞ்சு ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு. அடுத்து சியோட வேல்யூ, சி வந்து சியை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். இப்போ எக்ஸோட வேல்யூ தான் பத்து. ஸோ சியோட ஆன்சர் வந்து பத்து. அடுத்து பிஏ வந்து எக்ஸ் ப்ளஸ் எட்டுன்னு எழுதியிருக்கோம். எக்ஸ் ப்ளஸ் எட்டு, எக்ஸோட வேல்யூ நம்ம பத்துன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ பத்து ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு பதினெட்டு. அப்போது A is to B is to C, A B C மூணு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். ஏவோட வேல்யூ என்ன? இருபத்தி அஞ்சு is to பியோட வேல்யூ பதினெட்டு is to சியோட வேல்யூ பத்து. இருபத்தஞ்சு is to பதினெட்டு is to பத்து. ஆப்ஷன் பி தான் ரைட் ஆன்சர். இருபத்தி நாலாவது கொஸ்டின், மூன்று கொள்கலன்களின் கொள்ளளவு மூணு is to நாலு is to அஞ்சு. அவற்றில் பாலும் நீரும் கலந்த கலவை முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ளது. கலவைகளின் விகிதம் முறையே நாலு is to ஒன்று, மூணு is to ஒன்று, அஞ்சு is to ரெண்டு. மூன்று கொள்கலனிலும் உள்ள கலவை ஒன்றாக கலக்கப்பட்டு நான்காவது கொள்கலனில் நிரப்பப்பட்டது என்றால் நான்காவது கொள்கலனில் உள்ள பால் மற்றும் தண்ணீரின் விகிதம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மூன்று கொள்கலன் இருக்கு. அந்த கொள்கலனோட கொள்ளளவு வந்து மூணு is to நாலு is to அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுலேயுமே வந்து பால் மற்றும் தண்ணீர் ரெண்டையும் கலந்து கலக்கியிருக்காங்க. அதோட விகிதம் தான் வந்து நாலு is to ஒன்று, மூணு is to ஒன்று, அஞ்சு is to ரெண்டு. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பாலோடது, செகண்ட் இருக்கிறது நீரோடது. இப்போ இந்த மூன்று கொள்கலனில் உள்ள கலவையை வந்து நான்காவது கொள்கலனில் ஃபுல்லாக நிரப்புறாங்க. அப்போ அதில் எவ்வளோ பால் அளவு இருக்கும், எவ்வளோ தண்ணீரின் அளவு இருக்கும்னு சொல்லிட்டு விகிதம் கேட்டிருக்காங்க. இப்போது மூன்று கொள்கலனின் கொள்ளளவு வந்து இப்போது முதல் கொள்கலனோட கொள்ளளவு வந்து த்ரீ எக்ஸ்ன்னு எழுதிக்கிறோம். ரெண்டாவது வந்து ஃபோர் எக்ஸ்ன்னு எழுதிக்கிறோம். மூணாவது வந்து ஃபைவ் எக்ஸ்ன்னு எழுதிக்கிறோம். இப்போது முதல் கலவையின் பாலின் அளவு, இப்போ முதல் கலவையை வந்து கொள்ளளவு வந்து மூணு எக்ஸ், அதனால் மூணு எக்ஸ் எழுதிக்கிறோம். மூணு எக்ஸ் இன்ட்டு இப்போ நாலு is to ஒன்று தான் முதல் கலவையில் உள்ள விகிதம். இதில் பாலோட அளவு என்னன்னா நாலு. அப்போ நாலு பை மொத்தமாக எவ்வளோ இருக்குது? நாலு is to ஒன்று. அப்போ நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சுன்னு எழுதிக்கிறோம்.
முன்னாங்கா பன்னெண்டு, பன்னெண்டு எக்ஸ் பை அஞ்சு. இதான் முதல் கலவையில் உள்ள பாலோட அளவு. அடுத்து ரெண்டாவது கலவையில் உள்ள பாலோட அளவு எழுதிக்கிறோம். ரெண்டாவது கல் கொள்கலன் வந்து நாலு எக்ஸு இன்ட்டு அதில் பாலோட அளவு மூணு, மொத்தமாக சேர்த்தா மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. இப்போ நாலுக்கு நாலு கேன்சல் ஆயிரும். எக்ஸ் இன்ட்டு மூணு மூணு எக்ஸு. அடுத்து மூன்றாவது கலவையில் உள்ள பாலின் அளவு. மூன்றாவது கலவை வந்து அஞ் கொள்கலன் வந்து அஞ்சு எக்ஸு இன்ட்டு அதில் பாலின் அளவு வந்து அஞ்சு, மொத்தமாக அஞ்சு ப்ளஸ் ஏ ரெண்டு ஏழு, ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு எக்ஸ் பை ஏழு. அடுத்து கொள்கலனில் உள்ள தண்ணீரின் அளவு கண்டுபிடிக்கிறோம். இப்போ முதல் இது வந்து பாலின் அளவு. அடுத்து முதல் கலவையில் உள்ள நீரின் அளவு. இப்போ கொள்கலனின் அளவு வந்து மூணு எக்ஸு இன்ட்டு அதில் நீரோட அளவு வந்து ஒன்று, மொத்தமாக சேர்த்தா நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, ஓர் மூணு மூணு, மூணு எக்ஸ் பை அஞ்சு. அடுத்து ரெண்டாவது கலவையில் உள்ள நீரோட அளவு. ரெண்டாவது கொள்கலன் வந்து நாலு எக்ஸு இன்ட்டு அதில் நீரோட அளவு வந்து ஒன்று, மொத்தமாக சேர்த்தா மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, நாலுக்கு நாலு கேன்சல் ஆயிரும். எக்ஸ் இன்ட்டு ஒன்று எக்ஸு. அடுத்து மூன்றாவது கலவையில் உள்ள நீரின் அளவு. மூன்றாவது கலவை வந்து அஞ்சு எக்ஸ் இன்ட்டு அதில் நீரோட அளவு ரெண்டு, மொத்தமாக சேர்த்தா ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு, அப்போது ரெண்டு பை ஏழு, ஐ ரெண்டா பத்து எக்ஸ் பை ஏழு. அடுத்து நான்காவது கலனில் உள்ள பாலின் அளவு. நான்காவது கலனின் பால் அளவு. இப்போ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? மூன்று கொள்கலனிலும் உள்ள கலவை ஒன்றாக கலக்கப்பட்டு நான்காவது கொள்கலன் நிரப்பப்படுகிறது. அப்போ நான்காவது கொள்கலனின் பாலின் அளவுனா மூன்று கொள்கலனும் கண்டுபிடிச்சதெல்லாமே கூட்டினோம்னா நம்மளுக்கு நான்காவது கொள்கலனோட பாலின் அளவு கிடைச்சிரும். இப்போ மூ இது மூணுத்தையும் வந்து நம்ம கூட்டுறோம். பன்னெண்டு எக்ஸ் பை அஞ்சு ப்ளஸ் மூணு எக்ஸ், மூணு எக்ஸை வந்து மூணு எக்ஸ் பை ஒன்றுன்னு எழுதிக்கலாம், ப்ளஸ் இருபத்தி அஞ்சு எக்ஸ் பை ஏழு. இப்போ அடிமானம் எல்லாம் வேறு வேறையாக இருக்குது, அதனால் டேரெக்டாக கூட்ட முடியாது, குறுக்கு பெருக்கல் பண்ணி கூட்டிக்கலாம். ஃபஸ்ட் இது ரெண்டையும் குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாம். பன்னெண்டு எக்ஸ் இன்ட்டு ஒன்று பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஐ மூணா பதினஞ்சு எக்ஸ் பை ஓரஞ்சு அஞ்சு ப்ளஸ் இந்த இருபத்தஞ்சு எக்ஸ் பை ஏழு அப்படி எழுதிக்கலாம், பை ஏழு.
பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் வந்து இருபத்தி ஏழு எக்ஸ் பை அஞ்சு ப்ளஸ் இந்த இருபத்தி அஞ்சு எக்ஸ் பை ஏழு அப்படி எழுதிக்கிறோம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அடிமானம் வந்து வேறு வேறையாக இருக்குது. ஸோ குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கிறோம். ஏழு இன்ட்டு இருபத்தி ஏழு நூற்றி எண்பத்தி ஒம்பது எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு இருபத்தி அஞ்சு எக்ஸ் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு எக்ஸ் பை ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு. இப்போ நூற்றி எண்பத்தி ஒம்பது ப்ளஸ் நூற்றி இருபத்தி அஞ்சு முந்நூற்றி பதினாலு எக்ஸ் பை முப்பத்தி அஞ்சு. இதுதான் வந்து நான்காவது கொள்கலனில் உள்ள பாலின் அளவு. அடுத்து நான்காவது கலனின் நீரின் அளவு. இப்போ நான்காவது கலனின் நீரின் அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச மூன்று கலனோட நீரின் அளவை கூட்டிக்கிறோம். மூணு எக்ஸ் பை அஞ்சு ப்ளஸ் எக்ஸை வந்து எக்ஸ் பை ஒன்றுன்னு எழுதிக்கலாம். அடுத்து பத்து எக்ஸ் பை ஏழு. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அடிமானம் எல்லாம் வேறு வேறையாக இருக்குது. அதனால நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம். மூணு எக்ஸ் ப்ளஸ் மூணு எக்ஸ் இன்ட்டு ஒன்று மூணு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு இன்ட்டு எக்ஸ் அஞ்சு எக்ஸ் பை ஓரஞ்சு அஞ்சு ப்ளஸ் பத்து எக்ஸ் பை ஏழு அப்படி எழுதிக்கிறோம். மூணு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் வந்து எட்டு எக்ஸ் பை அஞ்சு ப்ளஸ் பத்து எக்ஸ் பை ஏழு. இப்போ இதுலேயும் அடிமானம் வேறு வேறையாக இருக்குது. ஸோ குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கிறோம். எட்டு எக்ஸ் இன்ட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஐப்பத்தா ஐம்பது எக்ஸ் பை ஐஏழா முப்பத்தி அஞ்சு. இப்போ ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் ஐம்பது நூற்றி ஆறு எக்ஸ் பை முப்பத்தி அஞ்சு. இப்போ நான்காவது கலனில் உள்ள பால் மற்றும் தண்ணீரின் விகிதம் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பாலோட அளவு கண்டுபிடிச்சாச்சு, நீரோட அளவு கண்டுபிடிச்சாச்சு. இது ரெண்டுத்தையும் விகிதத்தில் எழுதிக்கலாம். முந்நூற்றி பதினாலு எக்ஸ் பை முப்பத்தி அஞ்சு is to நூற்றி ஆறு எக்ஸ் பை முப்பத்தி அஞ்சு. முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு கேன்சல் ஆயிரும். மீதி முந்நூற்றி பதினாலு எக்ஸ் is to நூற்றி ஆறு எக்ஸ். இப்போ இது ரெண்டுத்தையும் சுருக்கிக்கிறோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று, ஐ ரெண்டா பத்து மீதி ஒன்று, ஏழு ரெண்டா பதினாலு, நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஐ ரெண்டா பத்து, மூ ரெண்டா ஆறு. சுருக்குனோம்னா நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு is to ஐம்பத்தி மூணுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் ரைட் ஆன்சர்.